ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து முருங்கைப்பூவை வச்சு ஒரு குழம்பு செமையாக இருக்குங்க. எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லி காட்டுறேன். இப்படி முருங்கைப்பூவை எடுத்துக்கிட்டு அதை ஆஞ்சு சுத்தம் பண்ணி அலம்பிட்டு அப்புறம் எடுத்துகிட்டு வருவோம். இதில் பாதி பூ காய்க்கவே காய்க்காதுங்க, கொட்டி கொட்டி போயிடுது. அதனால தான் நான் கொத்தாவே பறிச்சிட்டேன். முருங்கைக்கீரையை அலசி சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. அப்படியே உதுத்து அலசிட்டு சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து 2 தக்காளியை நைஸாக அரைஞ்சுங்க. சின்ன வெங்காயம் நிறைய சேர்க்கணும். இப்படி வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக, தோல் இருக்குது, ரெண்டு ரெண்டாக அப்படி ரெண்டு ரெண்டாக அரைஞ்சிக்குங்க. புளி வந்து கொஞ்சம் தான் சேர்க்கணும். இங்கே வந்து துண்டு ரசத்துக்கு அரைப்போம்ல அது மாதிரி. இப்போ சட்டியை வச்சு ஆயில் விட்டுட்டேங்க.
இப்போ ரசத்துக்கு வைப்போம்லங்க சின்ன சீரகம், அதையும் கொஞ்சம் வெந்தயத்தையும் போட்டு தாளிச்சிக்கணும். அப்புறம் வெங்காயத்தை போடுங்க. அப்புறம் நைஸாக இருந்த தக்காளியை அப்படி பிணைஞ்சு விட்டாப்புல போடுங்க. ஏன்னா நம்ம புளி கொஞ்சம் தான் சேர்க்க போகிறோம். அதனால் தக்காளி நல்லா நஞ்சு சாறு நல்லா இது பண்ணணும், புளிப்புத்தன்மை இருக்கும் இல்லையா, அதனால் நசுக்கி விட்டு போட்டு நல்லா அப்படியே கிண்டிக்கிங்க. நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி வெங்காயம் எல்லாம் வந்து வந்துடும். அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக பறித்த கருவேப்பிலை. எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டிக்கணும். ஓரளவுக்கு இப்போ வதங்கிருச்சு. இப்போ அந்த வதங்கினோடனே நம்ம அலசி வச்சுருக்கோம் இல்லையா முருங்கைப்பூ, அதை எடுத்து அப்படியே போட்டு ஒரு கிண்டு. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் அப்படியே ஒரு பெரட்டு. இங்கிட்ட அங்கிட்டுமா ஒரு பெரட்டு. எவ்வளோ சூப்பராக இருக்குங்க பார்க்கவே, பாருங்கள். இப்போ அதுவும் கொஞ்சம் போதும், இந்த தருவாய் வந்தால் போதும்.
மல்லி மாவு ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரு 2-3 ஸ்பூன் போட்டால் போதும். நாங்கள் 2 பேர் தான், அதனால் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், நம்ம கரைச்சி வச்ச புளி கரைசல்,
குழம்புக்கு தேவையான தண்ணி. நம்ம தண்ணியை வைக்கக்கூடாது, கொல கொலன்னு வைக்கணும். அக்கா தேங்காய் சேர்க்கலன்னுச்சா, ஆனால் நம்ம வீட்டில் தேங்காய் சேர்த்தா தான் பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சம் ஒரு கால் மூடி தேங்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேங்காய் இல்லாமல் வேணாலும் வைங்க, ஆனால் தேங்காய் வச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது. காய் சேர்க்கக்கூடாது, அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். குழம்பு ரெடியானோடனே கொதிக்கட்டும், பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு முருங்கைப்பூ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குது பாருங்கள், நல்லா சுண்டிடுச்சு. இறக்கிட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமாக நம்ம முருங்கைப்பூ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குங்க. கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அடிக்கடி இருப்பீங்க. இது தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ஊற்றிக்கலாம். சாதத்துக்கு செம்மையாக இருக்கும். இதேமாரி முருங்கைப்பூ கிடச்சிச்சின்னா நீங்களும் ஒரு வாட்டி இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அப்புறம் அடிக்கடி செய்வீங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிட்டால் நல்லது தானே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.